Praise Lord Holy Spirit. HappY Man who is behind Jesus Christ. சந்தோஷமான மனிதன் இயேசுவின் பின்னால் என்று ஆண்டவருடைய வார்த்தை. சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ரோமர் எட்டு இருபத்தெட்டு. இந்த வார்த்தையின் மூலம் நமக்கு ஆண்டவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டிருக்கிறார். இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஆஹ், ரோமர் எட்டாவது அதிகாரத்தில் ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவருடைய அன்பு எவ்வளோ பெரியது. அவர் வந்து அஹ், நம்முடைய பாவங்களுக்காக அவர் வந்து சிலுவையில் மரித்து அஹ், நம்மளை மீட்டு கொண்டார். ஸோ நாம் எப்பொழுதெல்லாம் அஹ், அவருடைய வார்த்தை நிமித்தம் நம்ம வாழ்க்கையில் நம்ம நடக்கும்போது, அஹ், சொல்லிலும் செயலிலும் நம்ம வந்து அஹ், நடக்கும்போது கண்டிப்பாக நம்ம நினைக்கிற எல்லா காரியங்களிலும் நமக்கு நன்மையை கொண்டு வருவார். இதன் நிமித்தம் நமக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷமும் ஒரு சமாதானமும் அஹ், நம்மளை சூழ்ந்து கொள்ளும். ஸோ நம்ம வந்து அஹ், எப்பொழுதும் ஹாப்பியாக இருக்கலாம். ஸோ அதனால் அவரை தொடர்ந்து நேசிக்க, நாம் அன்பு செய்ய, அஹ், அவரை தொடர்ந்து அவருடைய வார்த்தைகளை பின்பற்ற, அஹ், அதை தியானிக்க, அதை விசுவாசிக்க அஹ், நம்ம முயற்சி செய்வோம். Praise Lord Holy Spirit. Amen.